வணக்கம் நேயர்களே, கொழும்பிலிருந்து வெளியாகும் மூன்று மொழி பத்திரிகையுடைய பிரதான செய்திகளை வழங்கும் பத்திரிகை கண்ணோட்டம் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் வீரகேசரி பத்திரிகையினை எடுத்துக்கொள்வோம். வீரகேசரி பத்திரிகையுடைய பிரதான செய்தியாக, சர்வதேச நீதிபதிகளை அனுமதியுங்கள், ஜெனீவாவில் America, Canada, Denmark, Norway, Japan உள்ளிட்ட நாடுகள் மனித உரிமை அமைப்புகள் வலியுறுத்தல் என்கின்ற செய்தி பிரதான செய்தியாக காணப்படுகின்றது. ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையில் நேற்று நடைபெற்ற இலங்கை தொடர்பான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய சர்வதேச நாடுகள் மற்றும் சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகள் அனைத்தும் இலங்கையின் உள்ளக விசாரணை பொறிமுறையில் சர்வதேச நீதிபதிகளின் பங்களிப்பு மிகவும் கட்டாயமாக இடம்பெற வேண்டும் என வலியுறுத்தியுள்ளதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. கட்டமிடப்பட்ட செய்தியாக, நம்பகத்தன்மைக்கு சர்வதேச பங்களிப்பு அவசியமானது, வடக்கு கிழக்கில் இராணுவ பிரசன்னம் அதிகம் என்கின்ற செய்தி காணப்படுகின்றது. மற்றொரு செய்தியாக, சர்வதேச பங்களிப்புக்கு அஞ்சவில்லை, ஜெனீவாவில் அறிவித்தார் மங்கள என்கின்ற செய்தி காணப்படுகின்றது. அதாவது இலங்கையானது நீதி பொறிமுறை விடயத்தில் சர்வதேச பங்களிப்பை பெற்றுக்கொள்வதற்கு அஞ்சவில்லை. கடந்த காலங்களில் பல விடயங்களில் சர்வதேச பங்களிப்பினை பெற்றுள்ளோம். சர்வதேச பங்களிப்பில் பல தன்மைகள் காணப்படுகின்றன. ஆனால் இவை குறித்து ஆலோசனை செயற்பாட்டிலேயே தீர்மானிக்க முடியும் என வெளிவிவகார அமைச்சர் மங்கள சமரவீர நேற்று ஜெனீவாவில் தெரிவித்ததாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மத்திய வங்கிக்கு புதிய ஆளுநரை நியமிப்பேன் ஜனாதிபதி அறிவிப்பு என்கின்ற செய்தியும், துருக்கி விமான நிலையத்தில் தற்கொலை கொண்டு தாக்குதல், நாற்பத்தி ஒரு பேர் பலி, இருநூற்றி முப்பத்தி ஒன்பதுக்கும் அதிகமானோர் காயம் என்கின்ற செய்தியும் காணப்படுகின்றது. இவை இன்றைய வீரகேசரி பத்திரிகைகள் வெளியான பிரதான செய்திகளாக காணப்படுகின்றன. அடுத்து தினக்குரல் பத்திரிகையினை எடுத்துக்கொள்வோம். தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான செய்தியாக, வடக்கு கிழக்கு அடுத்த வருடம் ராணுவ சூனியம் மயமாகும், ஜெனீவாவில் அமைச்சர் மங்கள சமரவீர என்கின்ற செய்தி காணப்படுகின்றது. வடக்கு கிழக்கில் இராணுவமயமற்ற நிலைமை அடுத்த வருடம் பூர்த்தி செய்யப்படும் என வெளிவிவகார அமைச்சர் மங்கள சமரவீர தெரிவித்திருக்கிறதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மற்றொரு செய்தியாக, போர்க்குற்ற விசாரணைக்கு விசேட உள்ளக நீதிமன்றங்கள் என்கின்ற செய்தி காணப்படுகின்றது. யுத்தத்தின் இறுதிக்கட்டத்தில் இழைக்கப்பட்ட போர்க்குற்றங்களுக்கு தீர்வு காணும் விடயத்தில் பதிலளிக்கும் கடப்பாட்டை கொண்டிருக்குமாறும், போரினால் பாதிக்கப்பட்டுள்ள வடபகுதியில் இராணுவ பிரசன்னத்தை குறைக்குமாறும் இலங்கைக்கு ஐநா அழைப்பு விடுத்திருக்கும் நிலையில் பதிலளிக்கும் கடப்பாடு விவகாரங்களுக்கு தீர்வு காண்பதற்கு விசேட உள்ளக நீதிமன்றங்களை இலங்கை அமைத்துக் கொண்டிருக்கின்றது என வெளிவிவகார அமைச்சர் மங்கள சமரவீர ஐநா மனித உரிமைகள் பேரவைக்கு கூறவுள்ளதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. பொருளாதார மத்திய நிலையத்தை எங்கே அமைப்பது, கூட்டமைப்பை அவசரமாக கூட்டுகிறார் சம்பந்தன் என்கின்ற செய்தி காணப்படுகின்றது. வடக்கு முதலமைச்சரும் பங்கேற்பார் என்கின்ற செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதாவது வடக்கில் பொருளாதார மையத்தை அமைப்பது தொடர்பாக ஏற்பட்டுள்ள கருத்து முரண்பாடுகளுக்கு தீர்வு காணும் முகமாக அவசரமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் கூட்டத்தை எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் கூட்டுவதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
இலங்கை அகதிகளை அனுப்பாதீர் என்கின்ற செய்தி காணப்படுகின்றது. இந்தோனேஷியாவில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ள இலங்கை அகதிகளை தமது நாட்டுக்கு அனுப்ப வேண்டாம் என்று ஆஸ்திரேலிய அரசு இந்தோனேஷியாவுக்கு அழுத்தம் கொடுப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகைகள் வெளியான பிரதான செய்திகளாக காணப்படுகின்றன. அடுத்து சுடரொலி பத்திரிகையினை எடுத்துக்கொள்வோம். சுடரொலி பத்திரிகையுடைய பிரதான செய்தியாக, சர்வதேச நீதித்துறையின் பங்களிப்புக்கு இடமே இல்லை, உள்ளக கட்டமைப்பிலேயே விசாரணை, ஐநா ஆணையாளரின் அறிக்கைக்கு அரசு பதில் என்கின்ற செய்தி காணப்படுகின்றது. அதாவது இலங்கையில் இடம்பெற்றதாக கூறப்படும் போர்க்குற்றங்கள் தொடர்பான விசாரணையில் சர்வதேசத்தின் பங்களிப்பை நிராகரிக்கும் அரசு உள்நாட்டு நீதி கட்டமைப்பின் அடிப்படையிலேயே விசாரணைகளை முன்னெடுக்கும் என்றும் இது தொடர்பான தமது முன்னைய நிலைப்பாட்டில் மாற்றமில்லை எனவும் உறுதியாக குறிப்பிட்டதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மத்திய வங்கிக்கு ஜனாதிபதி நேற்று கண்காணிப்பு விஜயம் என்கின்ற செய்தி காணப்படுகின்றது. அதுபோன்று கட்டமிடப்பட்ட செய்தியாக வடக்கு கிழக்கிலிருந்து இரண்டாயிரத்தி பதினேழில் இராணுவத்தை அகற்றிவிடுவோம், ஜெனீவாவில் மங்கள உறுதி என்கின்ற செய்தி காணப்படுகின்றது. மூன்று தற்கொலை குண்டு தாக்குதல்கள் அதிர்ந்தது துருக்கி விமான நிலையம் என்கின்ற செய்தியும் சுடரொலி பத்திரிகையில் பிரசுரமாகி இருக்கின்றது. அதுபோன்று மற்றொரு செய்தியாக கோட்டாவுக்கு ராணுவ பாதுகாப்பு நீக்கப்படுமா நீடிக்கப்படுமா பரிசீலிக்கப்படுகின்றது என்கின்றது அரசு என்கின்ற செய்தி காணப்படுகின்றது. இலங்கை விவகாரத்தில் ஜான் ஹெரியை நெருக்குகின்றனர் அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர்கள் என்கின்ற செய்தி காணப்படுகின்றது. அதாவது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் கடந்த வருடம் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்களை இலங்கை நடைமுறைப்படுத்தும் பட்சத்திலேயே இலங்கைக்கு நிதி, வர்த்தகம் மற்றும் ராணுவ உதவிகள் கிடைக்கும் என அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ஜான் கெர்ரி கண்டிப்பாக எச்சரிக்க வேண்டும் என அமெரிக்க காங்கிரசின் இருபத்தி நான்கு உறுப்பினர்கள் கூட்டாக வேண்டுகோள் விடுத்துள்ளதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை இன்றைய சுடரொலி பத்திரிகைகள் வெளியான பிரதான செய்திகளாக காணப்படுகின்றன. அடுத்து ஆங்கில பத்திரிகையான டெய்லி மிரர் பத்திரிகையினை எடுத்துக்கொள்வோம். டெய்லி மிரர் பத்திரிகையுடைய பிரதான செய்தியாக மத்திய வங்கிக்கு இடைக்கால ஆளுநர் நியமிக்கப்படலாம் என்கின்ற செய்தி பிரதான செய்தியாக காணப்படுகின்றது. அதுபோன்று மற்றொரு செய்தியாக களனியின் ஐக்கிய தேசிய கட்சியின் அமைப்பாளராக சரத் பொன்சேகா நியமிக்கப்படவுள்ளதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. சர்வதேசத்தின் பங்களிப்பை மீண்டும் வலியுறுத்தினார் ஐநா மனித உரிமை ஆணையாளர் என்கின்ற செய்தியும், இறுதி போருமுறை அனைத்து தரப்பிற்கும் நன்மை பயக்கும் மங்கள தெரிவிப்பு என்கின்ற செய்தியும் காணப்படுகின்றது. இவை இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகைகள் வெளியான பிரதான செய்திகளாக காணப்படுகின்றன. அடுத்து சிங்கள பத்திரிகையான லங்காதீப பத்திரிகையினை எடுத்துக்கொள்வோம். லங்காதீப பத்திரிகையுடைய பிரதான செய்தியாக கோப் குழுவிற்கு பூதாகரமான அறிக்கை ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பக்கங்கள் கொண்டது. அதாவது அரச கணக்காய்வாளர் நாயகம் இந்த அறிக்கையை சமர்ப்பிப்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மற்றொரு செய்தியாக ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கிடையில் மத்திய வங்கியில் சந்திப்பு என்கின்ற செய்தி காணப்படுகின்றது. அதுபோன்று மற்றொரு செய்தியாக தேவர பெருமாவுக்கு எதிராக மனித உரிமை விசாரணை என்கின்ற செய்தி காணப்படுகின்றது. இவை இன்றைய லங்காதீப பத்திரிகையில் வெளியான பிரதான செய்திகளாக காணப்படுகின்றன. இதுவரை நேரமும் கொழும்பிலிருந்து வெளியாகிய மூன்று மொழி பத்திரிகை பிரதான செய்திகளை உங்களுக்கு வழங்கியிருந்தோம். தொடர்ந்து யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவரும் பத்திரிகை பிரதான செய்திகளை வழங்குவதற்காக இணைந்திருக்கின்றார் குணசீலன். வணக்கம் குணசீலன்.
வணக்கம். வணக்கம் நேயர்களே, யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவரும் பத்திரிகைகளின் செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் யாழ் தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி: வடகிழக்கு அடுத்த வருடம் இராணுவ சூனியமயமாகும், ஜெனீவாவில் அமைச்சர் மங்கள சமரவீர. வடகிழக்கில் இராணுவ மயமற்ற நிலைமை அடுத்த வருடம் பூர்த்தி செய்யப்படும் என வெளிவிவகார அமைச்சர் மங்கள சமரவீர தெரிவித்திருக்கிறார். ஜெனீவாவில் ஐநா மனித உரிமை பேரவையின் முப்பத்தி இரண்டாவது அமர்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் அந்த நிகழ்வுக்கு அப்பால் இடம்பெற்ற உபகுழு கூட்டம் ஒன்றில் அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். இலங்கைக்கு சந்தர்ப்பம் ஒன்றை சர்வதேச சமூகம் வழங்க வேண்டும் என அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். ஐநா மனித உரிமைகள் பேரவையின் தீர்மானம் தொடர்பாக அரசாங்கத்தின் உறுதிப்பாடு குறித்து தாமதமான முன்னேற்றம் காணப்படுவதாக சிவில் சமூகத்தினர் மத்தியில் கவலைகள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கும் நிலையில் அவர் இந்த அழைப்பை விடுத்திருக்கிறார் என்று அவருடைய புகைப்படத்துடன் அந்த செய்தி செல்கின்றது. பொருளாதார மத்திய நிலையத்தை எங்கே அமைப்பது, கூட்டமைப்பை அவசரமாக கூட்டுகிறார் சம்பந்தன், வடக்கு முதலமைச்சரும் பங்கேற்பார் என்று மற்றொரு தலைப்பு காணப்படுகின்றது. மற்றொரு தலைப்பு காணப்படுகின்றது. கே கே எஸ் எரிபொருள் நிரப்பு நிலையத்தை தொடர்ந்தும் வைத்திருக்க இராணுவ முயற்சி, பொது இடங்களில் இன்னமும் படையினரின் பிரசன்னம். காங்கேசன்துறை எரிபொருள் நிரப்பு நிலையத்தை உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருந்து இராணுவத்தினர் விடுவிக்கவில்லை. அத்துடன் அதனை தொடர்ந்தும் தம் வசமே வைத்திருக்கும் நோக்கில் அந்த பகுதியை சூழ முட்கம்பிகளால் வேலி அமைத்தும் வருகின்றனர். வலிவடக்கு உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருந்து இருநூற்றி ஒன்று தசம் மூன்று ஏக்கர் நிலப்பரப்பு அண்மையில் மக்கள் குடியேற்றத்துக்காக விடுவிக்கப்பட்டதென்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மற்றொரு செய்தி காணப்படுகின்றது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய காரியாலயம் இன்று வியாழக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு பேரணி ஒன்றை நடத்த உள்ளது. சித்திரவதையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவளிக்கும் தினத்தை ஒட்டி நடத்தப்படும் இந்த பேரணி சித்திரவதைக்கு முற்றுப்புள்ளி என்ற துணைப்பொருளில் இடம்பெற உள்ளதென்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இன்னும் ஒரு தலைப்பு காணப்படுகின்றது. போர்க்குற்ற விசாரணைக்கு விசேட உள்ளக நீதிமன்றங்கள். யுத்தத்தின் இறுதிக்கட்டத்தில் இழைக்கப்பட்ட போர்க்குற்றங்களுக்கு தீர்வு காணும் விடயத்தில் பதிலளிக்கும் கடப்பாட்டை கொண்டிருக்குமாறும் போரினால் பாதிக்கப்பட்டுள்ள வடபகுதியில் இராணுவ பிரசன்னத்தை குறைக்குமாறும் இலங்கைக்கு ஐநா அழைப்பு விடுத்திருக்கும் நிலையில் பதிலளிக்கும் கடப்பாட்டு விவகாரங்களுக்கு தீர்வு காண்பதற்கு விசேட உள்ளக நீதிமன்றங்களை இலங்கை அமைத்துக் கொண்டிருக்கின்றது என்று வெளிவிவகார அமைச்சர் மங்கள சமரவீர ஐநா மனித உரிமைகள் பேரவைக்கு கூற இருக்கின்றார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அடுத்து உதயன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி, போர்க்குற்ற விசாரணைகளில் சர்வதேசத்துக்கு இடமே இல்லை, அரசு மீண்டும் திட்டவட்டம். இலங்கையில் இடம்பெற்றதாக கூறப்படும் போர்க்குற்றங்கள் தொடர்பான விசாரணையில் சர்வதேசத்தின் பங்களிப்பை நிராகரிக்கின்றோம். உள்நாட்டு நீதி கட்டமைப்பின் அடிப்படையிலேயே விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். இது தொடர்பான அரசின் முன்னைய நிலைப்பாட்டில் மாற்றமில்லை. இவ்வாறு ஊடகத்துறை பிரதி அமைச்சர் கருணாரட்ன பரணவிதாரண மற்றும் ராஜாங்க அமைச்சர் சுஜீவ சேனசிங்க ஆகியோர் கூட்டாக தெரிவித்தனர் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. பிள்ளையார் சிலையுடன் சீனவாசிகள் இருவர் கைது என்று கட்டமிடப்பட்டு மற்றொரு செய்தி எழுதப்பட்டிருக்கின்றது. பிள்ளையார் சிலை உட்பட மூன்று பெறுமதி வாய்ந்த தெய்வ சிலைகளை சீனாவுக்கு கொண்டு செல்ல முற்பட்ட சீனவாசிகள் இருவர் கைது செய்யப்பட்டனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து இவர்கள் கைது செய்யப்பட்டனர் என தெரிவிக்கப்படுகின்றது என்று அந்த செய்தி எழுதப்பட்டிருக்கின்றது. பிரதான தலைப்புச் செய்திக்கு அருகில் இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. சர்வதேச பங்களிப்பை இலங்கை ஒருபோதுமே உதாசீனம் செய்யாது, ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபையில் அமைச்சர் மங்கள உறுதி என்று அவருடைய புகைப்படத்துடன் அந்த செய்தி எழுதப்பட்டிருக்கின்றது. வித்யா படுகொலை வழக்கில் முக்கிய சாட்சி கிடைத்துவிட்டார், அவரிடம் தீவிர விசாரணை நடக்கிறது என நீதிமன்றில் அறிவித்தது சிஐடி என்று மற்றொரு தலைப்பும் காணப்படுகின்றது.
இன்னும் ஒரு தலைப்பு, தென்னிலங்கை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் அரசு, நல்லிணக்கத்தின் அவசியம் குறித்து என்கிறார் இமானுவேல் அடிகளார் என்று காணப்படுகின்றது. இலங்கை அரசின் செயற்பாடுகள் நம்பிக்கையற்றதாக மாறியுள்ளன, அமெரிக்காவின் அழுத்தம் வேண்டும் என ஜோன் கெரியிடம் அந்த நாட்டு எம்பிக்கள் வலியுறுத்து என்று இன்னும் ஒரு செய்தியும் எழுதப்பட்டிருக்கின்றது. அடுத்து வலம்புரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி, மனித உரிமை மீறல்கள் மீண்டும் இழைக்கப்படாது, ஜெனீவாவில் இலங்கை உறுதியளிப்பு, இரண்டாயிரத்தி பதினெட்டிற்குள் காணிகள் திரும்ப தரப்படும். அவருடைய புகைப்படத்துடன் அந்த செய்தி எழுதப்பட்டிருக்கின்றது. மற்றும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. பாலியல் இம்சை புரியும் ஆசிரியர்களுக்கு பத்து ஆண்டுகளுக்கு மேல் சிறை தண்டனை, இளஞ்செழியன் கடுமையாக எச்சரிக்கை என்று அவருடைய புகைப்படத்துடன் காணப்படுகின்றது. மாணவிகள் மீது பாலியல் வதை புரிவது சட்ட ரீதியாக பாரதூரமான குற்றமாகும். அதிலும் ஆசிரியர்களே மாணவிகள் மீது பாலியல் வதை புரிவது மேலும் மோசமான குற்றமாகும். எனவே பாடசாலை மாணவிகள் மீது பாலியல் இம்சை புரியும் ஆசிரியர்கள் பத்து ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்று யாழ்ப்பாண மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் எச்சரிக்கை விடுத்துள்ளார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. பத்து ஏக்கர் நிலப்பரப்பில் இருபத்தையாயிரம் மிதிவெடிகள் முகமாலையில் புதைக்கப்பட்டுள்ளன என்று மற்றொரு தலைப்பும் காணப்படுகின்றது. நல்லது நேயர்களே, யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவந்த பத்திரிகைகளின் செய்திகளோடு இணைந்திருந்தோம். மற்றும் ஒரு பத்திரிகை பார்வையில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.